வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு காலையில குரூப் டூக்கு இந்திய ஆட்சியில் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறு கொஸ்டின் நூறு சதவீத ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா கொடுத்திருந்தோம். அதுலயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், கண்டிப்பா நீங்க புக்கு படிக்கிறது ஆன்லைன் டெஸ்ட் எழுதி பார்க்கறதெல்லாம் பெஸ்ட் தான். அதை விட பெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்சிட்ட உடனே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் லேட்டஸ்ட் கொஸ்டினா கடந்த அஞ்சு வருஷ கேள்வியா இருக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சில மொத்தமா இப்போ குரூப் ஃபோர் நடக்கும், குரூப் டூ நடக்கும், குரூப் ஒன் நடக்கும், நிறைய எக்ஸாம் நடக்குது இல்லையா? ஸோ இத்தனை தேர்வுகள்லையும் இந்திய ஆட்சியில் எட்நூறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்துச்சு இல்ல, அது வரைக்கும் எட்நூறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரு செட்டுக்கு நூறு கேள்வின்னு உங்களுக்கு என்ன பண்ணிருக்கோம், எட்டு செட்டு பாருங்க, எட்டு செட்டு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் அடிச்சு பார்க்குற மாதிரி நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் மாதிரி டெஸ்டா. கூடவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டு ஒரு நாலு ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும். இதுல நீங்க மொதல் பக்கம் ஃபுல்லப் பண்ணிக்கலாம், ரெண்டாவது பக்கம் என்ன பண்ணிக்கலாம், மொத்தம் இரநூறு கேள்வி இருக்கு இல்லையா, நூறு நூறா நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஷேடோ பண்ணி பார்த்துக்கலாம். கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பென்னு மொத்தமா சேர்த்து எவ்வளோன்னு கேட்டா கொரியர் சார்ஜே கிடையாதுங்க, வெறும் இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய். ஸோ எட்டு செட்டு கொஷின் ஓகேவா? நான் ஒரு செட்டு கூட எடுத்து காமிக்கிறேங்க பாருங்க. எட்டாவது செட் எடுத்துக்கிட்டா, இப்போ ஒரு கொஷின் எடுத்துக்கிட்டா அது எந்த என்னைக்கு நடந்த எக்ஸாம் அப்படின்னு, இப்போ இருபத்தொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல இந்த கொஷின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், நூறு கொஷின் உங்களுக்கு அழகாக கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ இதுல வந்து பாருங்களேன், கடைசியா காமிக்கிறேன். இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர்ல நடந்த கொஸ்டினும் இதுல இருக்கு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம் இருந்துச்சு இல்லையா, அந்த கொஸ்டினும் இருக்கு. சரி சார், இதுக்கு ஆன்சர் எப்படி அப்படின்னு கேட்டா, ஒரு நூறு கொஸ்டின் முடிச்ச உடனே அதுக்கு கீழவே என்ன பண்ணிருப்போம், ஆன்சர் கீன்னு சொல்லிட்டு இப்போ மொதல் கொஸ்டினா அதுக்கு என்ன ஆப்ஷன் ஏவா பியா சியா அப்படின்றத கொடுத்துருப்போம். நீங்க இங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓஎம்ஆர் ஷீட்ல ஷேடோ பண்ணிட்டு இங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான், சரிங்களா? ஸோ மொத்தம் எட்டு செட்டு, நாலு ஓஎம்ஆர் ஷீட்டு, ஒரு பெண்ணோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வச்சிருக்கோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய் அப்படின்னு வச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ நீங்க அப்படியே இங்கே கூட பாருங்க, இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணிட்டு கியூஆர் கோட்லையும் நீங்க வந்து பே பண்ணிக்கலாம். அல்லனா ரெண்டு யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கேன், ரெண்டு கியூஆர் கோடு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க பே பண்ணிட்ட உடனே நீங்க என்ன பண்ணணும், இங்க பாருங்க நம்பருக்கு பாருங்க, seven double four eight double four eight three five six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணோம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் சொல்றேன். ஸோ இந்த இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க முதல் பேமெண்ட் பண்ணிட்டீங்களா இரநூத்தம்பத்தோரு ரூபாய், அதோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டு அதுக்கு கீழவே உங்க பேரு, உங்க ஃபாதர் பேர் அல்லது ஹஸ்பண்ட் பேர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் பண்ண டே டேட்டு போட்டு கொடுத்துருங்க. அப்புறம் door number, street number, village, taluka, district, pincode, உங்கள் மொபைல் நம்பர், இதை மட்டும் ஃபுல் பண்ணி அமுச்சு விட்ருங்க. ஒரு த்ரீ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமுச்சிடுவாங்க. ஒரு வாரத்தில் உங்கள் வீட்டுக்கே கொரியரில் வந்துடும். ஸோ நான் இப்போ வந்து இதுக்கான பிரிண்ட்டு செலவு தான், நான் வந்து ஜெராக்ஸ்லாம் கிடையாதுங்க, எல்லாமே பிரிண்ட்டு தான் போட்டு அதுக்கு கொரியர் சார்ஜு, இந்த டைப் பண்ணாங்கல்ல அவங்களுக்கு சார்ஜின்னு கூலி மட்டும்தான் கேட்டிருக்கேனே தவிர இங்கே லாபம் கிடையாது. ஏன் சார் இதையும் நீங்கள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாகவே கொடுத்துடலாமே அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துடலாம். ஆனால் ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறு அறுநூறு கொஷின் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்தாச்சு. இதையும் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எப்போ ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறது? இப்போ பாருங்க, இப்போ எட்நூறு கொஷினில் நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்கீங்க அப்படின்றது உங்கள் கைப்படவே இருக்கும். நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும், இங்கே ஷேடோ பண்ணி பார்த்துக்கிற ப்ராக்டிஸ் வந்துடும். எவ்வளோ கொஷின் நம்ம இந்திய ஆட்சியில் வாங்குறோம் அப்படின்றத நீங்கள் உணர்வுபூர்வமாக உங்கள் வீட்டில் உட்காந்து செய்யலாம். அதற்காக தான் இந்த பிளான். சரிங்களா? புரியுதுங்களா? நான் பிடிஎஃபாக கொடுத்துட்டு நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கிறேன்னு சொல்லுவீங்க. பிரிண்ட் போட்டு கொடுக்குற சார்ஜ் தான் வெறும் இரநூத்தம்பத்தோரு ரூபாய்க்கு டெஸ்ட் பேட்ச் கூட கொடுக்க மாட்டாங்க. இந்தியன் பாலிட்டிக்கு நீங்கள் போய் எங்கன்னா பாருங்க, குறைந்தபட்சம் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லுவாங்க பிடிஎஃப் டெஸ்ட் பேட்சுக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் போட்டு வெறும் இரநூத்தம்பத்தோரு ரூபாய்க்கு வீட்டுக்கே அனுப்பிச்சிடுறோம். புரியுதுங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பேமெண்ட் டீட்டெயில்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பேன். ஒரு வெப்சைட் ஒரு லிங்க் இருக்கும், ஓகேவா? அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கியூஆர் கோடு கூட இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இப்படியே கூட வீடியோ பாஸ் பண்ணிட்டு அனுப்பிச்சிக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் அந்த சப்ஜெக்ட்டுக்கு ரெடி பண்ணி தரோம். முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க் தான். அதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா ஓல்டு கொஷின் பேப்பர் படிக்கிறது மூலமாக டைரக்ட் கொஷினும் எதிர்பார்க்கலாம், அதே மாதிரி இந்த தரத்தில் தான் கேட்பாங்க. சரிங்களா? அதுக்காக கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கணும் மஸ்ட். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.